I very happy, I very happy. எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்க போகுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கே. <laughs> யார்கிட்டே சொல்லக்கூடாது, இல்லைன்னா அவங்களும் பங்கு கேட்பாங்க.
என்ன குள்ளச்சி எனக்கு இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா வந்துனுங்கிறா?
என்னங்க என்ன வாசல்லே உட்காந்து நிற்கிறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு காஃபி வேணும். அதான் நீ வருவேன்ட்டு வழி மேலே விழி வச்சு ரோடு பக்கமாகவே உட்காந்துனுங்கிறேன். ஆமாம், இன்னைக்கு என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது. மூஞ்சில ஒரே புன் சிரிப்பு தாண்டவம் ஆடின்னு இருக்குது.
பின்ன இருக்காதா? ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் ஆட்டோ போட போகிறேன்ல. ஐயோ, நம்மளே வாய் விட்டுட்டுமே, இப்போ என்ன பண்ணுறது? சரி விடு, இவர்கிட்ட சொல்லி வைக்கிறதுனால ஒரு தப்பும் இல்லை.
என்னம்மா விஷயம்?
ஒன்றும் இல்லைங்க, பக்கத்து வீட்டில் ராக்கம்மா காணாமல் போயிட்டாங்களே,
ஆமாம்,
அது எனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கு. அதான் வசூல் பண்ணதுக்காக அவங்க வீட்டுக்கு போய் கேட்டுட்டு வந்தேன்.
நீ எப்போம்மா அஞ்சாயிரம் ரூபாய் அவங்களுக்கு கொடுத்த?
கொடுத்தேன்னா அது வந்து கொடுத்த மாதிரி.
அப்படின்னா ஆள் இல்லாத நேரத்தில் காசு ஆட்டே போடலான்னு பிளான் பண்ணிட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம். ஏ இல்லை இல்லை,
உன்னை பற்றி எனக்கு தெரியும்டி. இன்னாடி விஷயம் சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, ராக்கம்மா காணாமல் போயிட்டுக்குது. அது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட அஞ்சாயிரம் ரூபாய் கடன் வாங்குச்சுன்னு அவங்க தங்கச்சி தங்கம் கிட்ட சொல்லி வச்சுருக்கேன். அதான் அடுத்த வாரத்துக்குள்ளே அந்த பணத்தை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அதை வாங்கி நான் ஆட்டையை போட்டுருவேன்.
ராக்கம்மா ஊருக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, இவங்கெல்லாம் போய் அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களே, அப்போ நீ என்ன பண்ணுவ? மாட்டிப்பியே.
இப்போதைக்கு ராக்கம்மா திரும்பி வர மாதிரிலாம் தெரியல. அதனால் நம்ம இப்போதைக்கு இந்த காசை ஆட்டையை போட்டுப்போம், அது வர நேரத்துக்கு பார்த்துக்கலாம்.
சரி, என்னன்னு சொல்லி காசு கேட்ட உங்ககிட்ட?
அது வந்து கண்டுக்குட்டியோட கராத்தே கிளாஸ்க்கு காசு கட்டணும்னு என்கிட்ட அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கினான்னு சொல்லி வச்சுருக்கேன்.
நம்பினாங்களா?
நம்மள மாதிரி தான் தெரியுது, இருந்தாலும் ப்ரூஃப் கேட்குறாங்க.
அதனால என்ன, நீ காசு கொடுக்கும்போது நானும் அங்கே இருந்தேன்னு சொல்லிடு.
ஆமாம், அப்படி கூட சொல்லலாம்ல.
ஆமாம், பணம் வாங்கும்போது மூணாவது மனுஷங்க யாராவது இருந்தாங்களா அந்த இடத்துல, இல்லைன்னா ஏதாவது விட்னஸ் இருக்கான்னு கேட்பாங்கல்ல.
இதை பற்றி நான் யோசிக்கல. சரி சரி, அப்படின்னா தங்கம் அடுத்த தடவை கேட்கும்போது காசு நான் கொடுக்கும்போது என் வீட்டுக்காரர் பக்கத்தில் தான் இருந்தாருன்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீ பேசிடுறியா?
சரி, நான் எதுக்கு இருக்கிற அஞ்சாயிரம் ரூபாயில எனக்கு ஒரு மூணாயிரம் ரூபாய் கொடுத்துரு.
அதெல்லாம் முடியாது. வேணும்னா அஞ்சாயிரம் ரூபாயில் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
சரி, நான் இந்த டீலிங்க்கு ஒத்துக்கிறேன்.
பா என்னப்பா இதெல்லாம் நீங்கள் செய்கிறது ரொம்ப தப்புப்பா.
இதோ வந்துட்டாருடா தாராள தொண்டி.
ஏன்பா உன் மொத்த சம்பளமே பத்தாயிரம் ரூபாய் தான், அதில் எங்களுக்கு செலவுக்காக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தான் கொடுக்குற. நாங்கள் எப்படிப்பா காலத்தை ஓட்டுவோம்?
பா நான் வேறு வேலைக்கு போகிற வரைக்கும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கப்பா. எதுக்காகப்பா இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் வழிப்பறி பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சால் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க?
அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. அஞ்சாயிரம் ரூபாய் வந்துச்சுன்னா நான் அதை ஏதாவது எனக்கு பர்சனல் யூஸ்க்கு வச்சுப்பேன். நீயும் ஒழுங்காக சம்பாதிக்க மாட்ட, நேர்மை நீதின்னு போயிட்டுருக்க. இது பத்தாததுக்கு எங்களுக்கும் செலவுக்கு காசு அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டேங்கிற. நாங்களாவது யாரையாவது ஏமாற்றி ஏமாற்றி பிழைக்கலான்னு பார்த்தா அதுக்கும் வந்து முட்டுக்கட்டையாக இருக்கிற. நீ எங்கள் விஷயத்த கொஞ்ச நாள் தலையிடாம இரு, போயிங்கந்து.
என்னவோ பண்ணிட்டு போங்க. எதுனா பிரச்சனை இல்லை மாட்டினீங்கன்னா தான் அவங்களுக்கு புத்தி வரும். நான் இங்கேருந்து போகிறேன்.
போ போ, உன் பொண்டாட்டி நல்லா சமைச்சு வச்சுக்கிறா, போய் சாப்பிட்டுட்டு தூங்கு.
ச்சே, இவங்க கொஞ்சம் கூட திருந்த மாட்றாங்களே.
ஆமாம், பெருசாக திருத்த வந்துட்டான். இவன் பொண்டாட்டி சதா நம்ம கூட சண்டை போட்டுட்டு இருக்காளே, அவளை ஏதாவது திருத்துறான பாரு, நம்மளை தான் திருத்துவான்.
சரி அவனை விடுடி, நாளைக்கு போய் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அந்த காசை கேளு. அப்போதான் அவங்க அதை மறக்க மாட்டாங்க. இல்லைன்னா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு அவங்க பாட்டு நிம்மதியாக இருப்பாங்க.
சரி சரி, நாளைக்கு அவங்க வீட்டுக்காரர் இருக்கார்ல சண்முகம், அவர்கிட்ட பேசி பார்க்குறேன். அது மட்டும் இல்லைங்க, பக்கத்து வீட்டு மலைத்தின் காதலி இந்த விஷயத்தை பற்றி போட்டு வைக்கிறேன். அவன் நம்மளுக்கு உதவி செய்வா.